கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
கந்தன் சொல்ற மகா கஞ்சன் ஒருத்தவன் ஆலங்குடின்னு சொல்ற ஊர்ல வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் விமான நிலையத்தை பாக்குறதுக்காக தன்னோட மனைவியோட அவன் போனான். விமானம் மேல கிளம்புறதையும் வானத்துல வட்டம் விடுறதையும் கீழே இறங்குறதையும் ரெண்டு பேரும் ஆர்வத்தோட வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களோட ஆர்வத்தை பார்த்த விமானி ஒருத்தவர், நீங்க ரெண்டு பேரும் வாங்க, ஆளுக்கு நூறு ரூபா தான், நான் உங்களை வானத்துல கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. கஞ்சனுக்கு ஆர்வம் தான், ஆனா செலவுக்கு பயந்து நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டான். அவங்கள்ட்ட இருந்து பணத்தை எப்படியாவது வாங்கணும்னு சொன்ன விமானி, சரி நீங்க எந்த கட்டணமும் தர வேணாம், உங்களை இனாமாவே இலவசமாவே நான் கூட்டிட்டு போறேன், ஆனா நான் விமானத்துல ஏத்திடுவேன், வானத்துல விமானம் பறக்கும்போது என்ன நடந்தாலும் நீங்க கொஞ்சம் கூட சத்தம் போடக்கூடாது, நீங்க சத்தம் போட்டுட்டா இருநூறு ரூபாவை நீங்க கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னான். கந்தனும் தன் மனைவியும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே விமானத்துல ஏறினாங்க. கந்தனும் அவனோட மனைவியும் விமானத்துல ஏறி உட்கார்ந்தாங்க. விமானம் தலைகீழா பறந்துச்சு, சீறி பாஞ்சுச்சு. உயிரையே கையில பிடிச்சுக்கிட்டு இருந்தான் கந்தன். சத்தம் போடாம இருந்தான். சத்தம் போட்டா நம்ம இருநூறு ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் அமைதியா இருந்தான். விமானத்தை தரையிறக்குனாரு விமானி. கந்தனுக்கு கை கொடுத்து, நான் பயமுறுத்துற மாதிரி விமானத்தை விளையாட்டா ஓட்டினாலும் நான் வானத்துல செய்யற சாகசத்தை பார்த்து யாரா இருந்தாலும் கத்திருப்பாங்க, ஆனா நீங்க ஒரு சின்ன சவுண்டு கூட விடலையே, இதை பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்குது, உங்களால எப்படி பயப்படாம இருக்க முடிஞ்சிச்சு, எந்த சத்தமும் போடாம இருந்தீங்க, இது எப்படி உங்களால முடிஞ்சுச்சு அப்படின்னு கேட்டாரு விமானி. நான் கூட ஒரு சமயம் கத்தலாம் தான் நினைச்சேன், ஏன்னா என் மனைவி விமானத்திலிருந்து கீழே விழுந்துட்டா, அப்ப கத்தலாம் நினைச்சேன். கத்த நினைக்கும் போது இல்ல இல்ல கத்துனா இருநூறு ரூபாய் போயிரும் அப்படின்னு சொல்லி கத்தல. இப்ப பாத்தீங்களா, நான் தான் வின் பண்ணேன், உங்களுக்கு நான் கட்டணம் செலுத்தணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொன்னான் கஞ்சன். அதை கேட்டு விமானி மயங்கி விழுந்தாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சிக்கனம் இருக்கலாம், ஆனா கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.